ஒலிம்பியாவின் சேயுஸ் சிலை இது ஒரு பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று. பண்டைய கிரேக்கத்தின் மிகவும் பிரபலமான கலைப்படைப்புகளில் ஒன்றாக கருதப்படும் ஒலிம்பியாவின் சேயுஸ் சிலை பண்டைய உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றாகும். கிறிஸ்துவிற்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டில் கிரேக்க சிற்பி பிடியாஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்ட இந்த சிலை ஒலிம்பியாவில் உள்ள ஜிஎஸ் கோவிலில் வைக்கப்பட்டது. சிலையின் அமைப்பு மற்றும் பொருள். சுமார் பன்னிரண்டு புள்ளி நான்கு மீட்டர் உயரமுள்ள இந்த சிலை அமர்ந்த நிலையில் உள்ள ஜிஎஸ்ஐ சித்தரிக்கிறது. சிலையின் உடல் பாகங்கள் மரத்தால் ஆனது. அதன் மேல் பகுதி தங்கத்தாலும் தந்தத்தாலும் எபனியாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஜிஎஸ்ஸின் கையில் ஒரு வெற்றி சின்னமாக விளங்கும் விக்டரி நிக்கி என்ற தெய்வத்தின் சிலை இருந்தது. சிலையின் முக்கியத்துவம். ஒலிம்பியாவின் சேயுஸ் சிலை கிரேக்க கடவுள்களின் மீதான மக்களின் நம்பிக்கையையும் கிரேக்க சிற்பக்கலையின் உச்சத்தை எட்டிய நிலையையும் காட்டுகிறது. இந்த சிலை கிரேக்க கலை மற்றும் கலாச்சாரத்தின் மிக முக்கியமான அடையாளமாக கருதப்படுகிறது. சிலையின் இழப்பு. இந்த அற்புதமான சிலை கிடோட்டி ஐந்தாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஒரு தீயில் அழிந்து போனது. இந்த தீயில் கோவில் முழுவதும் எரிந்து சாம்பலானது. இந்த சிலையை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகள் சில இருக்கின்றன. இதை நீங்கள் நம்பவே மாட்டீர்கள். சிலையை உருவாக்க பல ஆண்டுகள் எடுத்தது. சிலையை உருவாக்க பல நூறு கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டது. சிலையின் கண்கள் வண்ண கண்ணாடியால் செய்யப்பட்டிருந்தன. சிலையின் கால்கள் மிகவும் பெரியதாக இருந்தன. அவை கோவிலின் அடித்தளத்தை ஆதரித்தன. இறுதியில் ஒலிம்பியாவின் சேயுஸ் சிலை மனிதனின் கலை மற்றும் கற்பனை ஆற்றலின் சிறந்த உதாரணமாகும். இது பண்டைய கிரேக்க கலாச்சாரத்தின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்றாகும். மேலும் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களா? அப்படியென்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.